ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா லாப நஷ்டத்தில் ஒரு 5 கணக்கு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு மாத நாளிதழின் விற்பனை விலை வந்து 945, அடக்க விலை 900 எனில் லாப சதவீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அடக்க விலை அவர் வந்து அதை 900 ரூபாய்க்கு வாங்கி 945க்கு விற்றுருக்காரு. அப்போ லாப சதவீதம் என்னது? அவருக்கு 45 ரூபா லாபம். நமக்கு லாப சதவீதம் தான் கேட்டிருக்காங்க. அப்போ 900ல் 45 எத்தனை சதவீதம்னு பார்த்தா அதோட சதவீதம் கிடச்சிரும், லாபத்தோட சதவீதம் கிடச்சிரும். இப்போ 900ங்கிறது நமக்கு எத்தனை? 100%. நமக்கு தேவை 45. அப்போ நம்ம வழக்கம் போடுவோமா? மேலே 45 கோடி போட்டுவாங்க, கீழே 900 போட்டுக்கோங்க. அப்போ இந்த சைடு 900 900 அடி போயிடும், 45 வந்துடும். இப்போ இந்த சைடு போய் 45 பை 900 போட்டோம்னா அதே மாதிரி இந்த சைடும் 45 பை 900 போடணும். அப்படின்னா தான் சேமாக அடி போனால் அதே இது அப்படி மாறாமல் இருக்குமா? அதனால தான் அப்படி போடுறோம். இப்போ இந்த சைடு நான் 900 900 போயிட்டு 45 இருக்குது, நமக்கு கிடைக்க வேண்டிய 45 வந்துட்டு. அப்போ இந்த சைடு எப்படிங்க 2 0க்கு 2 0 போயிடும், ஓர் 9 9 ஐம்பது 45, 5% அவருக்கு லாபம். அடுத்த பாருங்க, நாற்காலி ஒன்றை 500க்கு வாங்கி 350க்கு விற்றால் நஷ்டம் எவ்வளவு? இப்போ 500 ரூபாய்க்கு ஒரு நாற்காலியை வாங்குறீங்க, வாங்கிட்டு அதை 350 ரூபாய்க்கு விற்கிங்க. 500 ரூபாய்க்கு வாங்கி 350 ரூபாய்க்கு விற்கிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ நஷ்டம்? 150 ரூபா நஷ்டம். அப்போ 500 ரூபாய்க்கு வாங்கிட்டு 350 ரூபாய்க்கு விற்கிங்கன்னா அந்த 500 ரூபாங்கிறது உங்களுக்கு எத்தனை? 100%. சரிங்களா? வழக்கமாக போடுற மாதிரி போட்டுடலாமா? இந்த இடத்துல நமக்கு 150 வேணும். அப்போ 150 கீழே 500 போட்டோம்னா 500 500 போயிடும், 150 வந்துடும். இந்த சைடு 150 பை 500 போட்டால் இந்த சைடும் 150 பை 500 போடணும். அடிச்சிடலாமா? 2 0 2 0 போயிடும், கீழே 5 இருக்கா? ஓர் 5 5, ஓர் 5 5 2 10 3 5 15 0 30, 30% நஷ்டம். கடைக்காரர் ஒரு புத்தகத்தை 100 ரூபாய்க்கு விற்கும் போது 15 ரூபா லாபம் பெறுகிறார் எனில் லாப சதவீதம் எவ்வளவு? அந்த புத்தகத்தை 100 ரூபாய்க்கு விற்கும் போது தான் அவர் 15 ரூபாய் லாபம் பெறார். அப்போ அந்த புத்தகத்தை எத்தனை? 85 ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. வாங்கி 100 ரூபாய்க்கு விற்கும் போது 15 ரூபா அவருக்கு லாபம். அப்போ அந்த புக்கோட அடக்க விலை எவ்வளவு? 85. அப்போ லாப சதவீதம் கேட்காங்க. அப்போ இந்த 85ல் 15 எவ்வளவு சதவீதம்னு கண்டுபிடிச்சா அவரோட லாப சதவீதம் தெரிஞ்சிடும். 85ங்கிறது நமக்கு 100%. வழக்கமாக போடுற மாதிரி நமக்கு இந்த சைடு 15 வரணும். அப்போ 15 பை 85 போட்டுடலாம். போட்டால் தான் அந்த 85 85 போகும், இந்த சைடு 15 வந்துடும். இந்த சைடு எத்தனை? அதே மாதிரி போடணுமா? 100 இருக்குது. அதே மாதிரி 15 பை 85 போடுவோமா? 5 பால் எடுத்துடலாமா? ஓர் 5 5 3 5 15, ஓர் 5 5 மீதி 3, எத்தனை? 7 5 35, 3 பை 17 இருக்குது. அப்போ மேலே எத்தனை? 300, 300 பை 17. 17ங்கிறது உங்களுக்கு வந்து பகா எண்ணு. அப்போ 17ஆல் தான் அடி கொடுக்க முடியும். 17 அடிங்க, ஒரு 17 17, இங்கே ஒரு 17 17ஆ, மீதி 13 இருக்குமா? 130. 130ல் எத்தனை 17 இருக்குது?
ஒரு 8 17 போடுமா? 17 8 56, மீதி 5 8 100, அப்போ 7 17 தான் இருக்குது. 7 17, இது 136 130 தான் நமக்கு வேணும். 7 17 இருக்குது. 7 மீதி 11 இருக்குமா? மீதி 17 11/17. கைபேசி 10% நஷ்டத்துடன் 4950க்கு விற்பனை செய்தால் நஷ்ட தொகை என்னது? 10% நஷ்டத்தில் தான் இதை கொடுத்துருக்காங்க. அப்போது 100%ங்கிறது அதோட மொத்த அடக்க விலை. ஆனால் இது வந்து 10% நஷ்டத்தில் 4950 ரூபா. அப்போ எவ்வளவு? 90% இந்த 4950 ரூபாயை கொடுத்துருக்காங்க. 4950 ஆகிய இந்த கைபேசியை விற்றுருக்காங்க. இது 4950ங்கிறது நமக்கு 90%. ஏன்னா 10% நஷ்டம். இப்போ நமக்கு எத்தனை நஷ்டத்தொகையை கேட்டிருக்காங்க. நஷ்டத்தொகை எவ்வளவு? 10% தான் நஷ்டம். அப்போ 10% எவ்வளவுன்னு நம்ம கண்டுபிடிச்சா முடிஞ்சிருச்சு. அப்போ 10% எவ்வளோன்னு நமக்கு கண்டுபிடிக்கணும்னா இது 100% எவ்வளோன்னு நமக்கு தெரியணும். 100% முதல்ல எவ்வளோன்னு பார்ப்போமா? 90% 4950னா 100% எவ்வளவு? அங்கே வழக்கம் அப்புறமே 100/90 போட்டால் 90 90 போயிடும், 100 கோடி வந்துடும். இங்கோடி 100/90 போட்டால் அதேமாதிரி இங்கோடியும் எத்தனை 4950 இருக்கா? அங்கோடியும் 100/90 போடணும். 9 9 அடிச்சிடலாமா? ஒரு அடுத்த என்னதுக்கு 9 பாடல ஒரு 3 3 பாடலைங்க. 3 3 9, 1 3 3, 6 3 18, 5 3 15, 1 3 3, 5 3 15, மீதி 1, 5 3 15, 55, 55 100 எத்தனை? 5500. 5500. இப்போ இதில் இந்த 10% நஷ்டத்தில் தான் கொடுத்துருக்காங்க. நஷ்டம் எவ்வளவு? ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா 550. அப்போ 550 ரூபா நஷ்டத்தில் தான் விற்றுருக்காங்க. நஷ்டத்தொகை 550. இப்போ என்ன உங்களுக்கு புரிஞ்சுன்னா பாருங்கள், 5500ங்கிறது அந்த கைபேசியோட விலை. இதில் 10% நஷ்டத்தில் விற்காங்க. அப்போ 5550லேருந்து 550 கழிங்க 4950 வந்துடும். 4950க்கு விற்றுருக்காங்க. அவ்வளோதான், 550 நஷ்டத்தொகை. சொன்ன தான் சுவர் கடிகாரம் ஒன்று வந்து 24% லாபத்துடன் ரூபாய் 372க்கு விற்பனை செய்தால் லாபத்தொகை எவ்வளவு? லாபத்தோட தொகை எவ்வளவு? இப்போ 24% லாபத்தோட வைக்காங்க. அப்போ நான் 124% தான் இந்த 372. இப்போ நமக்கு 100% கண்டுபிடிச்சி அதில் இந்த 24% எடுத்துட்டோம்னா லாபத்தொகை கிடச்சிரும். இப்போ நம்ம 100% கண்டுபிடிக்க என்ன செய்வோம்? இங்கே 124 இருக்குது, அதை 100 ஆக்கணும்னு என்ன செய்வோம்? 100/124 போட்டால் நமக்கு அந்த 100 வந்துருமா? இப்போ பார்த்தீங்கன்னா 124 372 இதை அப்படியே எழுதிட்டேன். கோடி நமக்கு 100 வாங்கும்போது ஒரு 100/124 போட்டால் 124 124 பேரும் 100 வந்துடும். அதேமாதிரி இங்கோடி 100/124 போட்டால் இந்த பக்கமும் 100/124 போடணும். படி கொடுங்க, ஒரு 124 24 3 124 372. அப்போ 300.
300. 100%ங்கிறது 300. அப்போ அந்த சுவர் கடிகாரத்தோட விலை வந்து 300. அதில் 24% ஏற்றுதாங்க. ஒரு 300ல் 24% எவ்வளவு? 72. அதான் 24% ஏற்றி 372க்கு விற்காங்க. அது எப்படி 72 கண்டுபிடிச்சிங்க? இங்கே பாருங்கள், 300ங்கிறது உங்களுக்கு 100%ஆ? இப்போ இதில் நமக்கு 24% தேவை. அப்போ அதே மாதிரி போடுங்க. இங்கே 100%க்கு இடத்துல 24% வேணும்னா என்ன 100 24/100 போட்டோம்னா உங்களுக்கு 100 100 பேரும் 24% கூடி வந்துடும். இங்கோடி 24/100 போட்டால் இங்கோடியும் 24/100 போடணுமா? 2 0 2 0 அடிச்சிடும். 3 24 எத்தனை? 72. 72 இங்கோடி 24%. அவ்வளோதான்.